வணக்கம். உங்கள் அனைவரையும் MK Channel சார்பாக வரவேற்கிறேன். இன்று நான் உங்களுக்கு சொல்லும் கதையின் தலைப்பு அன்பை விதையுங்கள், அதையே அறுவடையும் செய்வீர்கள். வாங்க கதைக்குள் போகலாம். ஒரு மார்க்கெட்டில் சாந்தா என்ற வயதான பெண்மணி கமலா ஆரஞ்சு பழங்களை விற்று கொண்டிருந்தாங்களாம். அவங்க கிட்ட தினமும் ஒரு இளைஞர் வாடிக்கையாக பழங்களை வாங்குவாராம். வாங்கிய பழங்களுக்கு எடை போட்டு பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா அதிலிருந்து ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு, பாட்டி இந்த பழம் புளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை மீண்டும் அந்த பாட்டிக்கிட்டே கொடுத்து சாப்பிட சொல்வாராம். அந்த பாட்டியும் அந்த பழத்துலேருந்து ஒரு சொலையை எடுத்து சாப்பிட்டுட்டு, இனிப்பா தானே தம்பி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவங்க அப்படி சொன்னதும் அந்த இளைஞர் எதுவும் பேசாமல் வாங்கிட்டு போயிடுவாராம். இதை பார்த்துட்டு இருந்த அவர் மனைவி ஒரு நாள் அவர்கிட்ட, ஏங்க அந்த பாட்டி நல்ல ருசியான பழங்களை தானே விற்கிறாங்க, ஆனால் நீங்கள் ஏன் தினமும் இப்படி ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்களாம். அதற்கு அவர் சொல்வாராம், அந்த பாட்டி இனிப்பான பழங்களை தான் விற்கிறாங்க அப்படின்னு எனக்கும் தெரியும், ஆனால் அதிலிருந்து ஒரு பழத்தை கூட அவங்க சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டாங்க. நான் இப்படி குறை கூறி அவங்கக்கிட்ட கொடுக்கறதால அவங்க காசு செலவு இல்லாமல் தினம் ஒரு பழம் சாப்பிட்றாங்க, அதனால தான் இப்படி செய்கிறேன்னு சொல்வாராம். ஆனால் அதே நேரம் அந்த பாட்டி பக்கத்தில் காய்கறி கடை வச்சுருப்பாங்களாம் சரஸ்வதி பாட்டி. அவங்க இந்த சாந்தா பாட்டிக்கிட்ட வந்து, ஏண்டி அவன் தான் உன் பழத்தை தினம் குறை சொல்கிறானே, அவனுக்கு மறுநாள் நீ பழம் இல்லைன்னு சொல்லி அனுப்புறதானே, அதுக்கு பதிலாக நிறைய பழம்லாம் எடை அதிகமாக போட்டு தர, நான் தான் உன்னை கவனிச்சிட்டு இருக்கனே அப்படின்னு கேட்பாங்களாம். அதுக்கு அந்த சாந்தா பாட்டி சொல்வாங்களாம், இல்லை சரஸ்வதி, நான் அந்த பழத்தை சாப்பிட்ணுன்னு தான் அவன் அப்படி சொல்கிறான், இது எனக்கு தெரியும், ஆனால் நான் ஒன்றும் அவனுக்கு எடையை கூட்டி தரலை, அவனோட உண்மையான பாசத்தால் அந்த தராசே தன்னால் சரிஞ்சிடுது அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த மாதிரி சின்ன சின்ன அன்பில் தாங்க இன்னும் ஜீவன்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்குது. அதனால தான் நான் முதல்லையே சொன்னேன், அன்பை விதையுங்கள், அதையே அறுவடையும் செய்வீர்கள் என்று. இந்த கதையும் நான் கதை சொல்கிற விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.